Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. இந்த நாளிலே ஆவியின் கனிகளின் கடைசி வார்த்தையாம் இச்சை அடக்கம் என்கிற வார்த்தையை தியானிக்க போகிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இச்சை அடக்கம் கடைசியாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இச்சை அடக்கம் என்பதை நான் குறிப்பாக இன்னொரு வார்த்தையின் மூலியமாய் நான் ஒப்பிட விரும்புகிறேன். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்பதை நான் இதற்கு ஒப்பனையாக சொல்லுகிறேன். எப்படி என்று சொன்னால், நமக்கு தேவன் தெளிந்த புத்தியை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த தெளிந்த புத்தி என்பது ஒரு கட்டுக்குள் நம்மை கொண்டு வைக்கிறதாய் காணப்படுகிறது. இதை இச்சையடக்கத்திற்கு நான் எதிர்ப்பதமாக சொல்லுகிறேன். என்ன எதிர்ப்பதம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆகாரத்தை புசிக்கிறோம் என்று சொன்னால் அது நமக்கு தேவையான அளவு நாம் உட்கொள்வது அவசியம். தேவைக்கு மிஞ்சி நாம் சாப்பிடுகிற பொழுது அது நம்முடைய சரீர பிரகாரமாக உபாதைகளையும் பிரச்சனைகளையும் அது கொண்டு வருகிறதா இருக்கிறது. அஜீரண கோளாறுகள் மற்றும் செரியாமை இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்முடைய சரீரத்தில் விளைவிக்கக்கூடியதா இருக்கிறது. ஆகவே நாம் உணவை உண்கிற பொழுது கூட அந்த உணவிலே ஒரு கட்டுப்பாடு நமக்கு அவசியமாய் இருக்கிறது. இந்த சரீரத்திற்கு ஒவ்வாமையாய் இருக்கக்கூடிய காரியங்களை நாம் எப்படி தவிர்க்கிறோமோ அதுபோல தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை எல்லாம் நாம் தவிர்த்தே ஆக வேண்டும். ஒரு காரியத்திலே நமக்கு ஒரு போதும், அதாவது மிதமிஞ்சி என்பதற்கு அல்ல, போதும் என்கிற ஒரு நிர்பந்தம் நம்முடைய வாழ்க்கையில நாம் செயல்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி போதும், எது போதும் என்ற காரியங்களை நாம் சரியாக விளங்கி புரிந்து நாம் செயல்பட வேண்டும். நமக்கு பொருளாதாரம் நம்முடைய வாழ்விலே மிகவும் அவசியம். அது நமக்கு எவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் அந்தந்த காரியங்களை நாம் சரியாய் செயல்படுத்துகிற பொழுது அது சரியான முறையிலே அந்த பணங்களோ பொருளாதார ஆசீர்வாதங்களோ அப்படிப்பட்ட காரியங்களை ஈடு செய்ய முடிகிறது. சிலருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நாம் பார்க்கிற பொழுது மிதமிஞ்சி அதிகமாய் வருகிற இடங்களிலே அவர்கள் தவறு செய்கிறதற்கும் அல்லது அப்படிப்பட்ட காரியங்களை பதுக்குகிறதற்கும் இப்படி காரியங்களை செய்கிற நபர்களாக மாறி போய் விடுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்தி அடையாத ஒரு நிலை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்காயுசை பெறுவான் என்று சொல்லி நமக்கு தேவை என்கிறதை நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாய் காணப்பட காணப்பட முடியும். ஆனால் இன்றைய நிலை நிலையிலே பார்க்கிற பொழுது அநேக மிஷினரிகளை தாங்குவதற்கு, டிவி ஊழியங்களை நான் எவர்களையும் குறை சொல்வதற்காக அல்ல. இந்த காரியங்களை பார்க்கிற பொழுது இன்றைக்கு சபைகளிலும் ஊழியர்களிலும் மற்றும் உலக பிரகாரமான மனுஷர்களிலும் ஒரு காரியம் கேள்விக்குறியாக காணப்படுகிறது. பணத்தை எரிக்கின்ற ஒரு நிலை, பணத்தை பதுக்குகின்ற ஒரு நிலை, அதை தேவைப்பட்டோருக்கு அதை செலுத்தாதபடி, தேவையுள்ள ஊழியத்திற்கு அதை கொடுக்காதபடிக்கு அதை பெருக்கி அதை மறைத்து அதற்கான காரியங்களை செய்யக்கூடிய வஞ்சகர்களாக இன்றைக்கு அநேகர் மாறியிருக்கிறதை பார்க்க முடியும். இதைத்தான் இச்சை அடக்கம் வேண்டும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பொருளிலே இச்சை அடக்கம், நம்முடைய சரீரத்திலே ஒரு இச்சை அடக்கம், நம்முடைய கண்களிலே ஒரு இச்சை அடக்கம், நம்முடைய நாவிலே ஒரு இச்சை அடக்கம், இன்னுமாய் நிறைய காரியங்களை இப்படிப்பட்ட வார்த்தைக்கு ஒப்பிட்டு சொல்ல முடியும். ஆவியின் கனிகளிலே நமக்கு பிரதானமாய் இந்த ஒரு வார்த்தை மிகவும் அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்விலே எவைகளையும் அளவுக்கு அதிகமாய் நாம் பெற்றிருக்கிற பொழுது சரியான பாதைகளிலே அவைகளை நாம் பயன்படுத்தினால், உபயோகப்படுத்தினால் நாம் நலமாய் இருக்க முடியும். ஆனால் அதை துர்ப்பிரயோகம் செய்கிற பொழுது அதனுடைய வேதனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாய் மாறிப்போகும். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் காணப்படுவோம். இந்த ஆவியின் கனிகளிலே இந்த இச்சையடக்கம் மிகவும் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறது, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று சொல்லி இந்த நாளிலே உலகத்தில் ஒரு உள்ளவர்கள் அநேக காரியங்களில் தங்களுடைய வாழ்விலே நிறைவேறவில்லை என்று சொல்லி அதை குறித்து கவலையோடு இருப்பார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளோ, நாம் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. நாம் அழிவுள்ள கிரீடத்தை அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு உலக மனுஷர்கள் பந்தயத்திற்கு ஓடுகிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று இந்த வேத வசனம் பதிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அழிவில்லாத காரியங்களை நாம் சுதந்திரிக்க போகிறோம். ஆகவே நம்முடைய வாழ்விலே அழிவுள்ள இந்த உலகத்தின் காரியங்களை நாம் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிட்டு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற கிறிஸ்துவுக்கு மேலுள்ள சகல நன்மைகளையும் நாம் அனுபவிக்கும்படியாக நம்முடைய வாழ்விலே நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.